வணக்கங்க. மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை. அதாவது நாம் தமிழர் கட்சி சார்பா வந்து ஒரு மாநாடு வந்து போட்டாங்க. ஒரு வித்தியாசமான மாநாடுங்க. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மக்களை வச்சுதான் மாநாடு போட்டிருப்பாங்க. ஆனா நேத்து நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா இந்த ஆடு மாடுகள்லாம் வச்சு ஒரு மாநாடு மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து கிண்டல் பண்ணாங்க, கேலி பண்ணாங்க. இது என்னடா ஆடு மாடெல்லாம் வச்சு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஏற்கனவே சில கட்சிக்கு இப்படி பேசுறதெல்லாம் வந்து ஒரு மனுஷன் கூட உட்காந்து கேட்கறது இல்லை, இவங்க வந்து புதுசா ஆடு மாடுகளை உட்கார வச்சு கேட்கறாங்க பேசுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நிறைய மீம்ஸ் எல்லாம் வந்துச்சு. பட் எல்லாத்தையும் தாண்டி இந்த நாம் தமிழர் கட்சிக்கு வந்து ஒரு சல்யூட்டுங்க. அதாவது ஆறு அறிவு படைச்ச மக்களாகிய மனுஷங்களாக நாம வந்து நமக்கு தேவையான விஷயங்கள்லாம் வந்து பேசி வந்து வாங்கிக்கிறோம். நம்மளோட உரிமையை வந்து நம்ம பேசி கேட்டுக்கிறோம். இன்னமும் சில பேர் வாய் நம்ம மனுஷனுக்கு வாய் கொடுத்தும் பேசுறதுக்கு வாய் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஊமையா தான் இருக்காங்க. நிறைய அநியாயத்தை தட்டி கேட்காம நம்ம இப்படியே போயிடுவோம்ப்பா, நமக்கு எதுக்கு வந்து அப்படின்ற மாதிரியே நிறைய பேர் வந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பட்சத்துல ஐந்தறிவு படைத்த தெய்வங்களாகிய ஆடுகள் மாடுகள் இவங்க ரெண்டு பேராலும் வந்து பேச முடியாது. மனசுக்குள்ளார நிறைய விஷயங்கள் இருக்கு. நம்ம படுத்துற நம்ம மனுஷ பழுகு அவங்களை படுத்துற பாடுக்கு வந்து அது காரி துப்பும் நம்மள. அந்த அளவுக்கு வந்து அவங்களால வந்து வாய் விட்டு பேச முடியாது, தன்னோட உரிமைகளை கேட்க முடியாது. ஸோ அதன் சார்பாக வந்து நாம் தமிழர் கட்சியில வந்து சீமான் அவர்கள் வந்து அந்த தெய்வங்களாகிய ஆடுகள் மாடுகளோட உரிமையை வந்து அதுங்க மூலமா வந்து தான் வந்து சொல்ற மாதிரி ஒரு மாநாடு வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாரு. ஸோ நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமானால ஏகப்பட்ட விமர்சனங்கள் இருக்கு. ஏன்னா எனக்குமே பார்த்தீங்கன்னா பர்சனலா வந்து இந்த அவர் சொல்லுவார் பார்த்தீங்கன்னா, இந்த மண் வந்து எனக்கு சிக்கிச்சுன்னா, அந்த நிலம் வந்து எனக்கு சிக்கிச்சுன்னா அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ஒன்றும் ப்ராக்டிக்கலா யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் சொல்றதெல்லாம் வந்து பாசிபிள் கிடையாது. ஆனா இந்த மாநாடை வந்து நம்ம வந்து பாராட்டி ஆகணும். ஒரு நல்ல ஒரு இனிஷியேட் வந்து பண்ணியிருக்காங்க. என்னன்னா அவன் நாம் தமிழர் கட்சியை பத்தி பெருசா பேசுறான், பெருமையா பேசுறான், இவன் என்பிகே சேர்ந்தவனா அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. அதெல்லாம் கிடையாது, கட்சி சார்பாலாம் கிடையாது. எனக்கு வந்து பட்டுச்சு, ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க. ஒரு மாநாடு, அதாவது வந்து இந்த அற்ப பதர்களான மனுஷங்களை வச்சு மாநாடு பண்ணாம ஆடு மாடுகளை வச்சு மாநாடு பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஆடு மாடுகள் அவ்வளவு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத வந்து இந்த மாநாட்டுல வந்து சொல்லியிருக்காங்க. ஆடு மாடுகள் இல்லாம வேளாண்மை இதே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பா பாராட்டக்கூடிய விஷயம்தான். அந்த மாநாட்டுல பார்த்தீங்கன்னா அழகா போட்டிருக்காங்க, ஆடு மாடுகளின் மாநாடு, மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அப்படின்னு சொல்லி கால்நடைகள் வந்து கேட்கிற மாதிரியே வந்து ஒரு நல்லா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உரிமை உரை, அதை வந்து முக்கியமா கவனிக்கணும். உரிமை உரை, யாரோட உரிமை உரை? கால்நடைகளோட உரிமை உரை அப்படின்னு சொல்லி நல்லா அழகா வந்து ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து ஆடு மாடுகளை இது பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் மனுஷங்க உட்காந்துருக்க மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. அதுக்குன்னு வந்து சொன்னார் சீமான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மாடுகளை வந்து பால் கறக்கும் போது பார்த்தீங்கன்னா அவனை முன்னாடி நிற்க வச்சு நம்ம பின்னாடி வந்து பால் கறப்போம், அந்த ஒரு இதே மாதிரி தான் இதை நாங்கள் வந்து இந்த மேடையை அமைச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். அவர் சொன்ன ஒரு முக்கியமான ஒரு நாலு பாயிண்ட் வந்து உங்களுக்கு பகிர்கிறேன். அதாவது வந்து செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு நமக்கு. சீமான் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவோட ரெக்கார்ட் படி பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி ஏழு கோடி ஹெக்டர் மேய்ச்சல் நிலம் வந்து நம்ம இந்தியாவில இருக்காங்க. அதுல தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டரை லட்சம் ஹெக்டர் ஹெக்டர் ஏக்கர் நிலம் வந்து மேய்ச்சல் நிலத்துக்கு இருக்குது. முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணகிரி, தருமபுரி அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நிலங்கள் இருக்கான். ஆனா இது ரெக்கார்டு படி மட்டும்தான் இருக்கு, உண்மையிலுமே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா நம்ம தான் எல்லாத்தையும் அபகரிச்சிட்டோமே. மனுஷனா நமக்கு வந்து என்ன தெரியும், அபகரிக்க தெரியும். அபகரிச்சு ஒரு பெரிய தொழிற்சாலை கட்டியிருக்கோம், ஒரு பெரிய விண்ணூர்தி நிலையம் அமைக்க போறோம், இன்னும் நிறைய மக்களை வந்து என்ன சொல்றது, இந்த ரசாயனம் எல்லாம் கலந்து மக்களோட உடல் நலத்துக்கே கேடான தொழிற்சாலைகள்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் அந்த மேய்ச்சல் நிலத்துல. அது மட்டும் இல்லாம அங்கதான் பிளாட்டு கிடைக்குது அப்படின்னு சொல்லி பிளாட்டு போட்டு வீடெல்லாம் கட்டி அங்க வாழ ஆரம்பிச்சிடறோம். ஆனா அந்த ஆடு மாடுகள் மேய்க்கிற நிலம் அவங்களுக்கு கிடையாது, அடிச்சு துரத்துறோம். ஆடு மாடுகள் வந்துச்சுன்னா அவங்க இடத்துக்கு அவங்க வந்து இது பண்ணும்போது நாம வந்து அபகரிச்சு அவங்க அடிச்சு துரத்துறோம். இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. உண்மையுமே வந்து ஒரு செருப்பால அடிச்ச மாதிரிதான் இருந்துச்சு. ஆடு மாடுகள் மேய்க்காம இருந்துச்சுன்னா அது எப்படி வந்து பால் உற்பத்தி ஆகும், நம்ம எப்படி பால் குடிப்போம், மோர் வரும், நெய் வரும், வெண்ணெய் வரும். ஏண்டா வெண்ணெய்ங்களா, இந்த வெண்ணெயெல்லாம் திங்கிறதுக்கு ஆடு மாடுகள் மேய்ச்சல் நிலம் கொடுத்தாதனால அது இந்த உற்பத்தி எல்லாம் பண்ணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொன்ன மாதிரியே செருப்பால அடிக்கிற மாதிரியே வந்து பேசுறாரு. அதுக்கப்புறம் வந்து டீச்சர் இந்த ஸ்கூல்ல போய் பிள்ளைங்க படிக்கலாம்னா நீ எல்லாம் எருமை மாடு ஆடு மாடு மேய்க்க தான் வந்து லாய்க்கு அப்படின்றாங்க. அதை வந்து சீமான் வந்து ஒரு கோபத்துல கேட்கிறாரு, ஓ ஆடு மாடு மேய்க்கிறதெல்லாம் அவ்வளவு ஈஸியா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. அதாவது ஆரம்ப காலத்துல ஆடு மாடுகள் மேய்த்த ஆயர்குடிகள்ல பாத்தீங்கன்னா இயேசுநாதர் ஆடு மாடு மேய்ச்சிருக்காரு, நபிகள் நாயகம் ஆடு மாடு மேய்ச்சிருக்காரு, கிருஷ்ணன் கண்ணன் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆடு மாடு மேய்ச்சிருக்காங்க. இந்த ஆடு மாடு மேய்க்கிறது வந்து அவ்வளவு உங்களுக்கு ஈஸியா அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. இனிமே வந்து ஒரு திட்டுறதா இருந்தா இந்த வயசு இந்த ஆடு மாடுகளை கம்பேர் பண்ணி திட்டாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்புறம் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, அங்க கட்டி வச்சிருக்க ஒரு எருமை வந்து என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது எதுக்காக முறைக்கிறான்னு அவர் என்ன சொல்றாரு, நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, எவன் தப்பு பண்ணாலும் எந்த மல்ல மாதிரி எந்த திருட்டு பைய தப்பு பண்ணாலும் எருமை மாடு அப்படின்னு சொல்லி அவனை திட்டுறான், ஏன் பேரை சொல்லி அவனை திட்டுறாங்க, நான் என்னடா தப்பு பண்ணேன் அப்படின்ற மாதிரி எருமை வந்து முறைச்சிக்கிட்டு இருக்க என்னைய பார்த்து அப்படின்ற மாதிரி சொல்றது. உண்மையிலுமே அதாவது எருமைங்கிறது வந்து ஒரு வலிமையான ஒரு விஷயம். வலிமையை வந்து நீங்க வந்து ஒரு அடுத்தவனை வந்து திட்டுறதுக்கு யூஸ் பண்றது அப்படின்றது வந்து எருமைக்கே பிடிக்கல அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு. உண்மையிலுமே கரெக்டு தானேங்க. எருமை வந்து என்ன தப்பு பண்ணிச்சு? நமக்கு பால் கொடுக்குது, சத்தான பால் கொடுக்குது. எருமை கறி தான் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னோட கறி வேணும், என்னோட பால் வேணும், நான் எவ்வளவு நல்லது உங்களுக்கு பண்ணாலும் என்னைய வந்து ஒரு தப்பான ஒரு ஒரு ஆள் ஒரு வேலை பண்ணாங்கன்னா, ஒரு திருட்டு பையன் ஏதாவது வேலை பண்ணாங்கன்னா அவனை வந்து என்னோட கம்பேர் பண்ணி பேசுறீங்க, என்னோட பேரை வந்து அவனுக்கு சொல்றீங்க, அது எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி எருமை வந்து உரிமை உறவு பேசுற மாதிரி அவர் வந்து எருமை சார்பா வந்து மக்கள்கிட்ட. இன்னொரு விஷயம் வந்து சீமான் வந்து ஒரு முக்கியமான விஷயமா வந்து சொல்றாரு. அது வந்து சிந்திக்க வேண்டிய விஷயமா இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, மலை அடிவாரத்துல இல்ல மலையில வந்து ஆடுகள் மாடுகள் மேய்க்கிறதுக்கு வந்து தடை போடுறாங்க, அந்த மலையோட இதை வந்து கெடுத்துரும், தண்ணி அங்க இருக்கிற தண்ணிகள் ஆறுகள் எல்லாம் வந்து கெடுத்துரும் அந்த ஆடு மாடுகள். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற வனவிலங்குகளே வந்து ஆபத்தாயிரும், அவங்க வாழ்க்கை வனவிலங்கு வாழ்க்கைக்கு வந்து ஆபத்தாயிரும். அதனால வந்து ஆடு மாடுகள் வந்து மலையடிவாரத்துல இல்ல மலையிலேயே வந்து மேய்க்கிறதுக்கு தடை செய்யறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அவங்களோட மேய்ச்சல் நிலத்தை வந்து தடை செய்யறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்போ ஒரு விஷயம் வந்து நல்லா நம்ம யோசிக்கிற மாதிரி கேட்கிறாரு. மலைகள் மேலையும் ஆறுகள் மேலையும் அவ்வளவு அக்கறை உள்ளவர்கள் ஏன் வந்து இந்த எம்சாண்டு போடுறப்ப இந்த மலையை கொடைஞ்சு உடைச்சு எடுக்கிறாங்களே, தங்களோட தாயோட மார்பை வந்து அரித்து கறி சமைப்பது போல மலைகளை உடைத்து எம்சாண்ட் செஞ்சு வெளி ஸ்டேட்டுக்கு எல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்றாங்க. அப்போ வந்து இந்த சமூக ஆர்வலர் வந்து ஏன் அதை பத்தி கேட்கல, மலைகளை குடைஞ்சு உடைக்கிறாங்க அதை பத்தி கேட்கல, ஆனா இந்த ஆடு மாடுகள் அங்க போய் மலையில மேய்ஞ்சாதான் வந்து வனவிலங்குகள் வந்து ஆபத்தாகுமா அப்படின்ற மாதிரி ஒரு சிந்திக்கிற மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டு, ஆடுகள் மாடுகள் வந்து மேய்ஞ்சிச்சுன்னா அந்த ஆறுகள் அருவிகள்லாம் உருவாகாது அப்படின்ற மாதிரி சொல்றீங்க. இப்ப அந்த வைகை ஆறு, நொய்யல் ஆறு இந்த மாதிரி ஆறுங்களோட நிலைமைலாம் என்ன மாதிரி இருக்கு? அங்கெல்லாம் இருக்கிற மண்ணெல்லாம் அள்ளப்பட்டு அந்த ஆறுங்களோட இதை வந்து சீரழிச்சு வச்சிருக்கீங்க. நீங்க வந்து ஆடுகள் மாடுகள் வந்து மேய்ஞ்சிச்சுன்னா வந்து இந்த மாதிரி ஆறுகள் அருவிகள் உருவாகுதுன்னு சொல்லி கவலைப்படுறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி வந்து முன் வச்சிருக்காரு சீமான். இன்னொரு விஷயம் சீமான் சொல்றாரு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம நாட்டுல வந்து ஆடு மாடுகள் மேய்க்கிறதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு இழிவான தொழிலா வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம டாக்டரை உருவாக்குறோம், இன்ஜினியரை உருவாக்குறோம். ஏன் இப்போ ஒரு நோய் வருது, ஒரு நோய் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து டாக்டர்கிட்ட போறோம். டாக்டர் என்ன சொல்றாரு? முட்டை சாப்பிடுங்க, பால் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. புரோட்டீன் அதெல்லாம் புரோட்டீன் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் எங்க இருந்து வரும்? டாக்டர் கொடுத்த கோர்ட்ல இருந்து எடுத்து கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்கறாரு. ஏன் ஆத்தா அப்பா வந்து போய் அங்க விவசாயமோ இந்த வேளாண்மை தொழிலை பாக்காட்டி எப்படி முட்டை வரும், எங்க இருந்து முட்டை வரும், எங்க இருந்து பால் வரும்? ஆஹ் இந்த மாடுகள் இப்போ வந்து மேய்ச்சல் நிலத்தை எல்லாத்தையுமே அபகரிச்சுட்டு கடைசியில அந்த மாடுகள் போய் வைக்கோல் வைக்கோல் இல்லாம போய் அந்த போஸ்ட் ஒட்டிக்கிறாங்க பார்த்தீங்களா, பேப்பரு வால்ல ஒட்டிக்கிறாங்களா போஸ்ட் பேப்பர், அதை கடிச்சு தின்னுக்கிட்டு இருக்கு. எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு எங்களோட மேய்ச்சல் நிலைமை விடாம நாங்க போய் பேப்பர்லாம் தின்னுட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு சம்பட்டியால அடிக்கிற மாதிரி ஒரு பேச்சு பேசினாருங்க. இது எல்லாத்தையும் விட்டுருங்க. இன்னொரு விஷயம் சொல்றாரு, அதை கேட்டோன்னு பார்த்தீங்கன்னா எனக்குள்ள ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆயிடுச்சு. நம்ம வந்து தப்பா புரிஞ்சு வச்சிருக்கோமோ, மக்கள் வந்து நம்ம எல்லாருமே வந்து தப்பா புரிஞ்சு வச்சிருக்கோம் ஆடு மாடுகளை அப்படின்ற மாதிரி உறுத்துச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா பாத்தீங்கன்னா, ஆரம்ப காலத்துல காடுகள்ல தான் வந்து ஆடுகள் மாடுகள் வந்து இருந்துச்சு. அந்த காடுகள்ல இருந்து நாம வந்து வீட்டுக்குள்ளார வளர்க்க வச்சுட்டு மாடுகளையும் ஆடுகளையும் வளர்க்க வளர்த்துட்டு அதுக்கப்புறம் அது காடுகள்ல போய் மலைகள்ல போய் மேய்ச்சறதுக்கு வந்து நம்ம வந்து தடை போடுறோம். அங்க இருக்கிற வனவிலங்குகளுக்கு வந்து வந்து ஆபத்தாயிரும், மாடுகள் மாடுகள் அங்க மேய்ஞ்சா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம விவசாயம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, விவசாயம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தை வந்து உழுவுறதுக்கு எங்களை வந்து நடக்க வச்சு, என்னோட எங்களோட கால்கள் படுறதுக்கு நடக்க வச்சு, அது சாட்டையால அடிச்சு நடக்க வைக்கிறீங்க. நடந்து அறுவடை பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அறுவடை பண்ண நெல்மணியில வந்து அரிசியை நீங்க எடுத்துக்கிறீங்க, மக்களாகிய நீங்க வந்து அந்த அரிசியை எடுத்துக்கிறீங்க. அங்க இருக்கிற அந்த வேஸ்ட் பொருள், இந்த தவிடை வந்து உங்களுக்கு போடுறீங்க, வைக்கோலை உங்களுக்கு போடுறீங்க. அது மட்டும் இல்லாம அந்த அரிசியை நல்லா சுவையா சமைச்சு சூடா உட்காந்து நீங்க சாப்பிடுறீங்க. ஆனா அந்த சாப்பாடு கெட்டு போனதுக்கு அப்புறம் பழைய பழசானதுக்கு அப்புறம் எங்களுக்கு வந்து கழனி தண்ணியும் அந்த பழைய சோறையும் வந்து ஊத்துறீங்க, நாங்க சாப்பிட்றோம். அதை சாப்பிட்டுட்டு நாங்க வந்து உங்களுக்கு வந்து பால் கறந்து உங்களோட ஊட்டச்சத்துக்கு வந்து நாங்க வந்து ஒரு என்ன சொல்றது உறுதுணையா இருக்கோம். உங்களோட குடும்பத்துக்கு கடைசி வரைக்கும் நாங்க சாவர வரைக்குமே பாத்தீங்கன்னா கடைசி வரைக்கும் உங்க குடும்பத்துக்கு வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா தான் வந்து வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க, என்னோட மேய்ச்சல் நிலத்தை வந்து அபகரிச்சிடுறீங்க. எனக்கு வந்து வைக்கோல் கூட இல்லாம நான் போய் போஸ்டர்ல போய் இப்ப ஒட்டிருக்க அந்த பேப்பர்லாம் கடிச்சு தின்னு உங்களுக்கு வந்து பால் உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களை வந்து நீங்க இந்த அளவுக்கு வந்து ஒரு மேய்ச்சல் நிலம் கூட இல்லாம வந்து உங்களை வந்து வாழ வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சீமான் வந்து சொல்றாருங்க. உண்மையிலுமே யோசிச்சு பாருங்க, நம்ம ஆடு மாடுகளை வந்து எவ்வளவு யூஸ் பண்ணிக்கிட்டு ஆனா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு ஹெல்ப்பும் கொடுக்கல. அவங்களோட தோலை யூஸ் பண்ணி நம்ம பேகா யூஸ் பண்ணிக்கிறோம், அவங்களோட பாலை வந்து நம்ம குடிச்சிக்கிறோம், அதே மாதிரி முட்டைகளை சாப்பிட்றோம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஆடு மாடுகள் வந்து நமக்கு அவ்வளோ ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயமா இருக்கு. ஆனா மனுஷனுங்க உண்மையிலுமே அவங்களுக்கு வாய் இருந்துச்சுன்னா கண்டிப்பா காரி துப்புங்க. இது எல்லாமே முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கடைசியா சொல்றாரு, என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இனிமே வந்து எப்படி வந்து நீங்க எங்களோட மேய்ச்சல் நிலத்தை வந்து நாங்க மேயறதை வந்து தடுக்கிறீங்கன்னு சொல்லி பார்க்கலாம். ஆகஸ்ட் மூணாம் தேதி வந்து தேனி வனப்பகுதியில வந்து ஆடுகள் மாடுகள் மேய்க்கும் போராட்டம் ஒண்ணு நடத்த போறோன்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்றாரு. எல்லாத்தையும் தாண்டி முடிக்கும் போது வந்து ஒரு நல்ல ஒரு செருப்பாக அடிக்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு தான் மீட்டிங்கை முடிக்கிறாரு. என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட மூத்திரத்தை குடிச்சுமா இன்னமும் உங்களுக்கு வந்து அறிவு வரல அப்படின்ற மாதிரி ஒரு தடவை இல்லைங்க ரெண்டாவது தடவையும் சொல்றாரு, எங்களோட மூத்திரத்தை குடித்துமா உங்களுக்கு அறிவு இல்லை அப்படின்னு சொல்லி நன்றி வணக்கம் அப்படின்னு சொல்றாரு சீமான். உண்மையுமே வந்து எனக்கு வந்து பர்சனலா வந்து இந்த மாநாடு வந்து ஒரு பாராட்டுக்குரிய விஷயம் தான் எனக்கு படுது. ஏன்னா வந்து ஆடுகள் மாடு, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆடுகள் மாடுகள் வந்து அதெல்லாம் ஐந்தறிவு படைத்த தெய்வ ஜீவன்கள். அவங்களால வந்து தங்களுக்கு என்ன அநியாயம்லாம் ஏற்படுது அப்படின்றது வாய் விட்டு பேச முடியாது. நம்ம வந்து மக்களோட உரிமையை பத்தி பேசுறோம், மக்கள் முன்னாடி உட்காந்து மக்களோட உரிமைகளை பத்தி பேசுறோம். ஆடு மாடுகள் மாநாடுன்னு போட்டு அவங்களோட உரிமையை பத்தி முதல் முறையா வந்து சீமான் வந்து இனிஷியேட் பண்ணது கண்டிப்பா ஒரு ஒரு நல்ல விஷயம். ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, வேளாண்மை தொழில் வந்து மனுஷங்களாக மட்டும் நடக்கல, இந்த கால்நடைகளும் முக்கியமான ஒரு இதுதான் வேளாண்மை தொழில, அவங்க இல்லாம வேளாண்மை தொழிலே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த உரிமை உரை மூலமா வந்து நமக்கு வந்து ஒரு விஷயம் வந்து இனிஷியேட் பண்றாரு, சொல்றாரு. என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, ஆடு மாடுகள் வந்து இழிவானவை கிடையாது. ஆடு மாடுகள் வந்து ஒரு வருமானம், ஒரு வருமானம். எப்படி வந்து மாட்டுப்பெண் சொல்றாங்க, செல்வ பெண் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வந்து மாட்டுப்பெண் சொல்றாங்க. மாடு அப்படின்னா செல்வம். இந்த விஷயத்த வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த ஆடு மாடுகளை வைத்து மிகப்பெரிய ஒரு வருமானம் பார்க்கலாம். நம்ம கவர்மெண்ட் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிசினஸ் உருவாக்கலாம். நம்ம வந்து இந்த டாஸ்மாக்ல போய் சாராயத்தை இது பண்ணிக்கிட்டு நம்ம அதுல வந்து பிசினஸ் பார்த்துக்கோம், அதுல வந்து நம்மளோட வருமானத்தை வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஆடு மாடுகள்ல அவ்வளவு வருமானம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்றாரு. ஸோ பார்க்கலாம், ஆகஸ்ட் மூணாம் தேதி வந்து தேனி வனப்பகுதியில் வந்து போராட்டம் நடத்த போறாங்க. அது எந்த அளவுக்கு வந்து சக்சஸ்ஃபுல் ஆக போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பா கவர்மெண்ட் வந்து இதை யோசிக்கும், ஆஹ் யோசிக்கணும். இல்லைன்னா வந்து அது கவர்மெண்டே கிடையாது, மக்களுக்கு தான் வந்து கவர்மெண்டே தவிர கவர்மெண்ட்டுக்கு வந்து மக்கள் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்றது, அதாவது இந்த பாயிண்ட் சொன்னதும் ஞாபகம் வருது, உடலுக்கு சட்டையா இல்ல சட்டைக்கு உடலா, மக்களுக்கு சட்டமா இல்ல சட்டத்துக்கு மக்களா அப்படின்ற மாதிரி பாயிண்ட் சொல்றாரு. எல்லாமே யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. கண்டிப்பா சீமான் வந்து நல்ல ஒரு பேச்சாளர் தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அவரு ப்ராக்டிக்கலா அவர் சொல்றதா வந்து பாசிபிள் கிடையாது தான். ஆனா இருந்தாலும் இந்த குறிப்பா இந்த ஆடு மாடுகள் மாநாடு வந்து இந்த உரிமை உரை வந்து கண்டிப்பா வந்து சிந்திக்க வைக்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ மறுபடியும் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப். இதை வந்து உங்களுக்கு இதை பத்தி ரிவ்யூ கொடுக்கணும். இந்த மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அந்த மாநாட்டில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த ரிவ்யூ கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த காணொலி. இது வந்து எந்த ஒரு அரசியல் ரீதியான அரசியல் ஒரு ஒரு கட்சிக்கு வந்து சப்போர்ட் பண்ற காணொலி கிடையாது. சிந்திக்க வேண்டிய விஷயம் இது. அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக தான் இந்த காணொலி நான் வந்து ஏற்பாடு செஞ்சேன். ஸோ நாளைக்கு இதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி கண்டிப்பாக பேசுவோம். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது உங்கள் மோகன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் எம்பிசி சேனல். நன்றி, வணக்கம்.